பலகாரம் வந்து பாத்தீங்கன்னா முறுக்கு செய்ய போறாங்க.
காத்தோடு மலராட கார்குழலாட காதோரம் லோலாக்கு சங்கதி பாட, காத்தோடு மலராட கார்குழலாட காதோரம் லோலாக்கு சங்கதி பாட, மஞ்சளோ தேகம் கொஞ்ச வரும் மேகம், அஞ்சுகோ தூங்க கொண்டு வரும் ராகம், நிலவ வானிலவ நாம் புடி.
அதுக்கப்புறமா நம்ம முறுக்கு எப்படி செய்யலான்றத பார்க்கலாம். இதை போய் வந்து நம்ம இந்த பர்த்தன் அது மாதிரி வச்சுங்கன்னா உங்களுக்கு பெசைத்து கொஞ்சம் நல்லா நல்லா இருக்கும்ல. இருக்கணுங்க. அப்பதான் வந்து பாருங்க பாருங்க சூப்பரா வந்து உடையாம கரெக்டான பக்குவத்துக்கு நம்ம மாவு பிசைஞ்சோம்னா, அதனால இப்போ இதையும் வந்து இதுலயே எண்ணெயிலே போட்டுடலாம். எல்லாம் போடாம ஒயிட் கலராக வந்து அதையும் வந்து இதுலயே போட்டுக்கிறேன். மொறுன்னு இருக்கும். கண்டிப்பா நீங்களும் வந்து நான் சொன்னது மாதிரி நீங்களும் வந்து இருக்குங்க. இன்னொரு ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு தீபாவளி பலகாரம் வந்து பாத்தீங்கன்னா முறுக்கு செய்ய போறாங்க. முறுக்கு செய்யறதுக்கு பாத்தீங்கன்னா இந்த கப்பால 5 கப் அளவுக்கு புழுங்கல் அரிசி எடுத்துக்கிறேங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ரேஷன்ல வாங்கின புழுங்கல் அரிசி தாங்க. இதை வச்சு முறுக்கு செஞ்சா ரொம்ப நல்லா வருங்க. நல்லா வந்து சுத்தம் பண்ணி எடுத்தாச்சு. இதுல வந்து ஒரு 5 கிண்ணம் அளவுக்கு புழுங்கல் அரிசி, பச்சை அரிசி எடுக்கிறதா இருந்தாலும் சரிங்க, புழுங்கல் அரிசி எடுக்கிறதா இருந்தாலும் சரி, 5 கிண்ணம் எடுத்துக்கோங்க. அதுல வந்து ஒரு கிண்ணம் அளவுக்கு வந்து உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். எல்லாமே ஒன்னாவே போட்டு நம்ம அரைச்சிடலாம். அடுத்ததா அதே ஒரு கிண்ணம் அளவுக்கு பாத்தீங்கன்னா வேர்க்கடலைங்க. இது வந்து நல்லா காஞ்ச வேர்க்கடலை தான். இதையும் வந்து அதுலயே சேர்த்துக்கலாம். காரம் வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா சேர்க்க தேவையில்லை. இந்த அளவுக்கு வந்து காரம் சேர்த்துக்கிறாங்க. இது வந்து குட்டி குட்டி மிளகா, காரம் வந்து அதிகமா இருக்கும். அதனால வந்து கொஞ்சம் அதிகமாவே எடுத்துக்கிறேன். அவ்வளவுதான். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி மிஷின்ல எடுத்து போய் நல்லா நைஸா அரைச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம முறுக்கு எப்படி செய்யலான்றத பாக்கலாம். இதை போய் நான் அரைச்சி எடுத்துன்னு வந்துடுறேன். தீபாவளி ஸ்பெஷலா வந்து மொறு மொறுன்னு முறுக்கு எப்படி செய்யலான்றத பாக்கலாங்க. ஆல்ரெடி பாத்தீங்கன்னா அதிரசம் வந்து வெள்ளை அதிரசம், சக்கரை அதிரசம் செஞ்சாச்சு. இப்போ வந்து முறுக்கு எப்படி செய்யலான்றத பாக்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் வந்து இது வந்து பாத்தீங்கன்னா பச்சரிசி மாவுங்க. நம்ம அதிரசம் செஞ்சிருந்தோம்ல அந்த மாவு தான். இதை வந்து கொஞ்சம் நல்லா ஜலிச்சுக்கலாம். ஜலிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து மாவு பாத்தீங்கன்னா நம்ம எடுத்து வச்சிருந்த மாவை இங்க அரைச்சி வச்சுக்கிறேன். இதெல்லாம் போட்டு எப்படி பிசையலாம்னு சொல்லி பாக்கலாங்க. ஃபர்ஸ்ட் இதை வந்து நல்லா ஜலிச்சிடுறேன். இப்ப பாருங்க, பச்சரிசி மாவு வந்து நல்லா ஜலிச்சாச்சுங்க. ஜலிச்சு போட்டாதான் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு புளியத்து கொஞ்சம் ரொம்பவே நல்லா இருக்கும். அடுத்ததா பாத்தீங்கன்னா நம்ம அரைச்சு வச்சுக்கிற மாவுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா 3 கிலோ அளவுக்கு மாவு. இதுல என்னென்ன பொருள் சேர்த்து அரைச்சு வச்சேன்னு சொல்லிட்டு பாருங்க. இதுக்கப்புறமா வர வீடியோல பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்ப வாங்க இதை வந்து பாத்தீங்கன்னா அப்படியே வந்து நம்ம இந்த பர்த்தன்ல சேர்த்துக்கலாம். இது போல வந்து பாத்தீங்கன்னா நல்லா அகலமான வந்து அணக்கூட பர்த்தன் அது மாதிரி வச்சீங்கன்னா உங்களுக்கு பிசைத்து கொஞ்சம் நல்லா இருக்கும். தாராளமா நம்ம பிசைஞ்சு முறுக்கு சுட பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்ல. அதனாலதான் நான் இது போல வந்து தாராளமா எடுத்துக்கிறேன். இப்ப நம்ம எடுத்து வச்சுக்கிற மாவெல்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே வந்து சேர்த்துட்டேன்.
அடுத்ததா ஓமம் போட்டுக்கலாங்க. ஓமம் போட்டாதான் முறுக்குனாலே ஓமம் தாங்க. ஓமம் போட்டு நல்லா கையில இது போல வந்து நல்லா கசக்கிட்டு போட்டுக்கோங்க.
சரி போயிருந்துட்டுமா? அவன் கேட்டுட்ட பையன் வந்து வச்சா
அவனை போய்
நல்லா கசக்கிட்டு போட்டாதான் வந்து நல்லா மணமா இருக்கும்.
இல்லை என்ன?
போட்டாச்சா? அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா அம்மா வந்து மாவு குடுக்குறாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா கடலை மாவு வரும்ல, அதுதான் 1 கிலோ அளவுக்கு போட போறோம். ஓமம் போட்டதுமே முறுக்கு வாசனை வருதுப்பா நல்லா. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வாட்டி வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு இன்னும் போடணுங்க. இது மொத்தமா பாத்தீங்கன்னா ஒரு 7 கிலோ அளவுக்கு மாவு வருங்க.
ஆமா.
போட்டு எல்லா மாவையும் நல்லா கலந்துக்கலாம். கலந்துக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம பிசைஞ்சிடலாங்க. பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம முறுக்கு செய்ய ஆரம்பிக்க வேண்டியதுதான். எண்ணெய் காய வச்சு சூப்பரா இருக்குங்க இந்த முறுக்கு சாப்பிட. கண்டிப்பா வந்து ட்ரை பண்ணி பாருங்க. இப்ப இந்த 1/2 கிலோவும் வந்து போட்டுக்கிறேன். அடுத்ததா உப்பு போடுறாங்க அம்மா. உப்பு மட்டும் நல்லா பார்த்து போட்டுக்கோங்க. கம்மியா இருந்தா கூட நம்ம இன்னும் கொஞ்சம் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதிகமாயிடுச்சுன்னா நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. அதனால உப்பு மட்டும் பார்த்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இப்போ வந்து இந்த எல்லா மாவும் வந்து நல்லா பிசைஞ்சுக்கலாம். நம்ம போட்ட பச்சரிசி மாவு, கடலை மாவு, முறுக்கு மாவு, முறுக்கு வாசனை
அப்படியே முறுக்கு வாசனை. முறுக்கு. கேட்டா பருப்பு
சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. நிதிஷ் முறுக்கு மேல தாங்க ஆர்வமா இருக்கான். நேற்று அதிரசம் செய்யும் போது கூட அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்ல. இதுவே பாத்தீங்கன்னா ஒரு அணுக்கூட மாவு வந்துருச்சுப்பா. இது சுட்டு எடுக்க எவ்வளவு நேரம் ஆகுதோ தெரியலப்பா.
நாளைக்கு தீபாவளி.
நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிட்டு தண்ணி ஊத்தி நல்லா நம்ம பிசைஞ்சிக்கலாங்க. ரொம்ப கட்டிமா பிசைஞ்சிட்டீங்கன்னா வந்து புளியறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாயிடும். ரொம்ப லூசா பிசைஞ்சிட்டாலும் பாத்தீங்கன்னா நல்லா இருக்காது. கரெக்டான பக்குவத்துல நம்ம பிசைஞ்சாதான் வந்து நல்லா இருக்கும். குட்டீஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா முறுக்கு சாப்பிட நல்லா ஆர்வமா இருக்காங்க.
அங்க கவின் கூட உக்காந்துருக்காங்க.
கடையில வாங்கி சாப்பிடுறதை விட இது போல வந்து நீங்க வீட்டிலே செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். அவ்வளவுதான்ப்பா.
மூஞ்சி
இதுக்கப்புறமா நம்ம தண்ணி ஊத்தி பிசைஞ்சுக்கலாம். ஊத்துறா.
எல்லாத்தையும் இன்னும் பெருசு.
பிசையணுமா? இன்னும் கொஞ்சம் நல்லா இப்பவே பாருங்க, உங்க கையில புடிச்சா இந்த அளவுக்கு வந்து இருக்கணும். புடிச்சா புடி வரணும், உடச்சாடியே பல பல பலன்னு போகணும். இப்ப சாப்பிடுவீங்களா?
ம்.
ஊத்துறா.
அப்படியே அதுவே கொழுக்கட்டை மாதிரி.
நீ வாங்கி திட்டமா ஊத்திக்கு பாப்பா. உனக்கு என்ன தெரியும்?
எல்லாம் கொஞ்சம் பேசாம இருங்க. மாவு தண்ணி வந்து 1 லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறாங்க. இப்ப இதை நல்லா பிசைஞ்சுக்கலாம். தண்ணி பத்தாது, இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து நம்ம ஊத்தி பிசைஞ்சுக்கலாங்க. ஒரே முட்டை எல்லா தண்ணியும் சேர்த்துட்டீங்கன்னா நல்லா வராது. கவினியா கவி?
இப்போ மாவெல்லாம் வந்து எந்த பக்குவத்துல பிசையணும்னு சொல்லி நான் காட்டுறேங்க. பிசைஞ்சிட்டு பார்க்கலாம்.
ஒரு கவர்ல ஒன்னா ஒரு இது போட்டு வச்சுக்கோங்க. நானும் சொல்றேன். ஒரு ரெண்டு கிலோ
கம்முன்னு இருங்கப்பா. நல்லா வந்து பாத்தீங்கன்னா மாவு வந்து எல்லா பக்கமும் போற மாதிரி இது போல வந்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. அப்பதான் வந்து நல்லா இருக்கும். கரெக்டா இந்த பக்குவத்துல இருக்கணுங்க. அப்பதான் வந்து நமக்கு மாவு வந்து நல்லா புளியறதுக்கு வந்து நல்லா இருக்குங்க. முறுக்கு குழால போட்டு நம்ம சூப்பரா இருக்கும் புளியறதுக்கும். உப்பு கம்மியா இருக்கிற மாதிரி இருக்கு. கொஞ்சமா உப்பு மட்டும் போட்டுக்கிறாங்க. தண்ணி கொஞ்சம் தெளிச்சுக்கலாம்.
நல்லா கொதிச்சுட்டு
தண்ணி தெளிச்சுட்டு அப்படியே இன்னும் கொஞ்சம் வந்து இந்த உப்பு வந்து எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா கை வந்து நல்லா இழுத்து இழுத்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அவ்வளவுதான்ப்பா, மாவு வந்து பிசைஞ்சாச்சுங்க. கரெக்டா இந்த பக்குவத்துல இருக்கணும் பாருங்க. இப்போ வந்து நம்ம இதை வந்து முறுக்கு சுட்டுக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடு பண்ணிட்டு எப்படி சுடலான்றத பாக்கலாங்க. மாவு வந்து பாத்தீங்கன்னா காஞ்சிடும்ல, அதனால பாத்தீங்கன்னா இது போல வந்து நல்லா அமுத்திட்டு மேல வந்து கொஞ்சமா எண்ணெய் போட்டு வச்சுக்கலாம். எண்ணெய் போட்டு வச்சோம்னா மாவு வந்து நல்லா இருக்கும், காஞ்சி போகாம இருக்குங்க. அதனாலதான் எண்ணெய் போடுறது. போட்டு இது போல வந்து ஒரு மூடி வச்சு நம்ம மூடிங்க கொஞ்சமா மட்டும் மாவு எடுத்துக்கலாங்க. முறுக்கு குழல்ல போட்டுக்கலாம்ல, அதனால மீதி வந்து பாத்தீங்கன்னா அப்படியே நம்ம மூடி வச்சுக்கணும். இல்லைன்னா வந்து மாவு காஞ்சிடும். இதுலயும் பாத்தீங்கன்னா நான் எண்ணெய் போட்டு தான் வச்சுக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமா வந்து இதே போல எடுத்து போட்டுக்கலாம். மாவு பாருங்க நல்லா கையில ஒட்டாம சூப்பரா வந்துருக்குது. இந்த பக்குவத்துல பிசைஞ்சாதான் வந்து நல்லா இருக்குங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து போட்டுக்கிறது புழுங்கல் அரிசி தாங்க போட்டுக்கிறோம். நீங்க பச்சரிசி போடுறதா இருந்தா பச்சரிசியில கூட செய்யலாங்க. மாவு வந்து பச்சரிசி மாவு நம்ம அரைச்சி வந்து புழுங்கல் அரிசியில வந்து போட்டு அரைச்சிருக்கோம். இப்போ வந்து இதுல போட்டு நம்ம லாக் பண்ணிடலாம். கை போட்டாச்சா. இந்த தட்டுலயும் பாத்தீங்கன்னா நான் எண்ணெய் போட்டு வச்சுக்கிறேங்க. இப்போ வந்து இதை வந்து நம்ம புழிஞ்சிடலாம். எப்படி வரப்போகுது பாருங்க. பாருங்க சூப்பரா வந்து உடையாம கரெக்டான பக்குவத்துக்கு நம்ம மாவு பிசைஞ்சோம்னா இது போலதாங்க வரும். உங்களுக்கு எந்த சைஸ்க்கு வேணுமோ நீங்க அந்த அளவுக்கு நம்ம புழிஞ்சிக்கலாம். புழிஞ்சிட்டு இது போல ஓரங்கள் எல்லாம் நம்ம சேர்த்து விட்டோம்னா சூப்பரான முறுக்கு வந்து ரெடி ஆயிடுங்க. எண்ணெய் வந்து சூடு பண்ணி வச்சாச்சுங்க. இன்னும் சூடாகல, நிறைய எண்ணெய் போட்டுக்கிறதுனால சூடாக கொஞ்சம் லேட் ஆகும். சூடானதுக்கு அப்புறமா நம்ம ஒரு ஒரு முறுக்கா போட்டு எப்படி பொரிக்கிறோம்ன்றத பாக்கலாங்க. எண்ணெய் மட்டும் சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சுங்க. இப்ப நம்ம புழிஞ்சு வச்சுக்கிற முறுக்கை வந்து அப்படியே போட்டுடலாம். பொறுமையா போட்டு எடுத்துக்கோங்கப்பா. எண்ணெய் நல்லா கொஞ்ச நேரம் ஊறணும்.
இப்போ வாங்க ஒரு ஒரு முறுக்கா நம்ம போட்டு போட்டு சூப்பரா வந்து நம்ம புளிஞ்சு எடுத்துக்கலாங்க. இது போல ஓரங்கள்ல எல்லாம் சேர்த்து வச்சுக்கோங்க, இல்லைன்னா வந்து பிரிஞ்சு போயிடும்ல. அதனால இப்போ இதையும் வந்து இப்படி எண்ணெயில போட்டுடலாம்.
மொல்ல மொல்ல தவிர்த்து. ஆ.
கொஞ்சம் அப்படியே எண்ணெய் போட்டு அப்படியே ஒரு ஒரு முறுக்கா நம்ம புளிஞ்சு எடுத்துட வேண்டியதுதான். சூப்பரா இருக்குங்க முறுக்கு. கண்டிப்பா வந்து நீங்களும் இதே போல வந்து செஞ்சு பாருங்க. மாவு காலி ஆயிடுச்சுங்க, அதனால நம்ம சின்ன முறுக்காவே நம்ம போட்டுக்கலாம். இப்போ இதுல முறுக்கு குழாயில மாவு காலி ஆயிடுச்சுங்க. மாவு போட்டுக்கிறேன். முறுக்கு நல்லா மணமா இருக்குங்க. நம்ம ஓமம் போட்டு செஞ்சிருக்கிறதுனால முறுக்கு நல்லா வாசனையா ரொம்ப சூப்பரா இருக்கும். கண்டிப்பா வந்து முறுக்குக்கு வந்து ஓமம் போட்டுக்கோங்க. ஒரு சிலர் வந்து சீரகம் கூட போட்டு செய்வாங்க. உங்களுக்கு வந்து எது போல பிடிக்குமோ நீங்க அப்படி போட்டு செஞ்சுக்கலாம். இப்போ இன்னும் கொஞ்சம் மாவு வந்து எடுத்துக்கிறேன். எடுத்து நம்ம முறுக்கு புடியில வந்து நம்ம போட்டுக்கலாம். அவ்வளவுதான். போட்டுட்டு இப்போ வந்து இதை வந்து லாக் பண்ணிடலாம். காஞ்ச மிளகா தாங்க, என்னென்ன மசாலா போட்டு நம்ம அரைச்சிருக்கிறோம்னு சொல்லிட்டு பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து அதே போல வந்து பாத்தீங்கன்னா முறுக்கு நம்ம புழிஞ்சு எடுத்துக்கலாம். மாவு நல்லா ஊற ஊற பாத்தீங்கன்னா கட் ஆகாம சூப்பரா வரும். அவ்வளவுதான். சூப்பரான முறுக்கு நல்லா மொறு மொறுன்னு முறுக்கு வந்து ரெடி. இப்ப பாருங்க, அப்படியே எடுத்து இதையும் வந்து எண்ணெயில போட்டுடலாம். பொறுமையா போட்டுக்கோங்க. இப்போ அதே போல வந்து சுத்தி சுத்தி எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த டைம் வந்து கொஞ்சம் கூட கட்டே ஆகாம ரொம்ப சூப்பரா வந்திருக்குதுங்க. நல்லா மாவு ஊற ஊறதான் நல்லா வரும். இப்போ வந்து அதையும் வந்து இதுலயே போட்டுக்கிறேன். முறுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஃபர்ஸ்ட் டைம் போடும்போது தான் இது போல வந்து பாத்தீங்கன்னா நிறைய பபுள்ஸ் பபுள்ஸா வரும். அதே பாத்தீங்கன்னா நம்ம ஃபர்ஸ்ட் டைம் போட்டது இந்த பபுள்ஸ் எல்லாம் அடங்கி ரொம்ப சூப்பரா வந்து வெந்திருக்கு பாருங்க. இந்த அளவுக்கு வந்து நல்லா வெந்தாதான் வந்து நல்லா இருக்குங்க சாப்பிடுறதுக்கும். நல்லா முறுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து வேக வச்சு முறுக்க நல்லா வடிச்சிடலாம். நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். கண்டிப்பா நீங்களும் வந்து நான் சொன்னது மாதிரி நீங்களும் வந்து செஞ்சு பாருங்க. இப்போ வந்து எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு அந்த வெள்ளை துணியில வந்து நம்ம போட்டு வச்சுக்கலாம்.
இப்போ வாங்க அப்படியே இன்னொரு முறுக்கையும் வந்து பாத்தீங்கன்னா எண்ணெயில் போட்டுடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம கலக்க வச்ச மாவுல இந்த அளவுக்கு வந்து முறுக்கு வந்திருக்குங்க. முறுக்கு ஒண்ணு ஒண்ணு பாத்தீங்கன்னா நல்லா மொறு மொறு மொறுன்னு இருக்குங்க. இன்னொரு 2-3 ஒரு மாசத்துலயே காலி பண்ணிடுவாங்க. இன்னும் ஒரு மாசத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லப்பா. ஸ்நாக்ஸ்க்கு அதிரசமும் செஞ்சாச்சு, முறுக்கும் செஞ்சாச்சு. சூப்பரா வந்து சாப்பிட வேண்டியதாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்தா மறக்காம Samayal sei சேனலுக்கு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முறுக்கு செஞ்சு ஆரம்பிச்சதுமே பாத்தீங்கன்னா மழை, முறுக்கு செஞ்சு முடிச்சதும் மழையும் வந்தாச்சு. அவ்வளவுதான்ப்பா.